கிணறு வெட்ட பூதம் கிளம்புன கத மாதிரின்னு கிராமத்து பெரியவங்க அடிக்கடி பேச்சு வழக்கில் சொல்லுகிற பழமொழியை கேட்டிருப்பீங்க. நன்மை விளையும் என நினைத்து செய்யும் செயல் சில நேரத்தில் எதிர்பாராத ஆபத்தான பின் விளைவுகளை ஏற்படுத்திவிடும். இம்மாதிரியான விளைவுகளைதான் கிணறு வெட்ட போய் பூதம் கிளம்புன கத மாதிரின்னு பழமொழியாய் சொல்வது உண்டு. நிஜமாக கிணறு வெட்ட பூதம் கிளம்புமா? ஏன் அப்படி சொன்னாங்க? அதுக்குள்ள இருக்கிற அறிவியல் என்னன்னு தெரிஞ்சிக்க வீடியோவை முழுமையாக பாருங்கள். மகனை இழந்த தாய் பாடிய ஒப்பாரி பாடலில், எம்மவனே படிச்சு படிச்சு கிளிப்பிள்ளைக்கு சொல்லுத மாதி சொன்னேனே, பாங்கணத்து பக்கம் போவாதே உள்ளே இறங்காதே, பாங்கணத்து பூதம் புடிச்சுக்கிடும் தலமூத்த புள்ளைகளன்னு சொன்னேனே, வாடாமல்லி கொத்து மாதி கருவேப்பில கண்ணு மாதி பொத்தி பொத்தி வளர்த்தேனே, பாதியிலே விட்டுட்டு போயிட்டியே என்றொல்லு கேட்டிருந்தியன்னா நான் கொள்ளியத்துப் போயிருக்க மாட்டேனே. இந்த பாடலில் குறிப்பிடும் பாங்கணத்து பூதம் என்பதை ஏதோ பேய் பூதம் என்ற அன்றைய மூடநம்பிக்கையில் கடந்துவிட்டோம். பாங்கிணறு என்பது பயன்படுத்த முடியாமல் பாழாய்ப்போன கிணறு. கிராமங்களில் தண்ணீர் இன்றி அல்லது தண்ணீரை பயன்படுத்தாமல் இருக்கும் கிணறுகளில் கிராம மக்கள் குப்பை கூளங்கள், இறந்து போன ஆட்டுக்குட்டி, நாய், பூனை, கோழி என அத்தனையும் தூக்கி எறிய கிட்டத்தட்ட பெரிய அளவு குப்பை தொட்டியாக பயன்படுத்தும் கிணறை பாங்கிணறு என அழைப்பார்கள். இந்த மாதிரியான கிணறுகளில் குப்பைகள், இறந்து போன வளர்ப்பு பிராணிகளின் உடல்களழுகி மக்கிப்போய் அதில் இருந்து கார்பன் மோனாக்சைடு மற்றும் கந்தக வாயு எனப்படும் ஹைட்ரஜன் டை சல்பைடு வெளிப்படும். இந்த கந்தக வாயு நாம் சுவாசிக்கும் பிராணவாயுவான ஆக்சிஜனை விட அடர்த்தியானது, கனமானது என்பதால் கிணற்றின் அடிப்பகுதியிலே தேங்கியிருக்கும். நூறு பிபிஎம் என்ற அளவில் காணப்பட்டால் சுவாசித்த வெறும் பத்தே வினாடிகளில் ஒரு மனிதனை மரணமடைய செய்யும் வல்லமை கொண்டது இந்த விஷவாயு. கந்தக வாயு எளிதில் தானாகவே தீப்பற்றும். மனிதனின் நுகரும் உணர்வை நீக்கும் வல்லமை வாய்ந்தது. சிறிய அளவு வாயுக்கசிவு அழுகிய முட்டை நாற்றத்தை கொண்டது. அதிகளவு வாயு கசிவு மனிதனின் நுகரும் உணர்வை அழித்து விடுவதால் அதிகளவு வாயுக்கசிவை முகர்ந்து கண்டுபிடிக்க இயலாது. காற்றில் ஆக்சிஜன் அளவு சுவாசிக்கும் அளவான இருபது புள்ளி ஆறு சதவீதத்தை தாண்டும்போது இந்த வாயு சில சமயம் தானாக தீப்பற்றி எரியும். கிணறு வெட்டும் போதோ ஆழப்படுத்தும் போதோ இம்மாதிரியான விஷ வாயுக்கள் வெளியேறுகின்றன. கடப்பாறை கம்பி அல்லது மண்வெட்டி கல்லில் உரசும்போது ஏற்படும் தீப்பொறியால் இவ்விஷ வாயு வெளியேறும்போது தீப்பற்றி எரிவதை பேய் பூதம் என முற்காலத்தில் கிணறு வெட்டப் போய் பூதம் கிளம்பியதாக நம் முன்னோர்கள் கூறியிருக்கின்றனர். கிணற்றுக்குள் இவ்வாறு தீப்பற்றி எரிவதை அந்த காலத்தில் கொள்ளி வாய்ப்பிசாசு என சொல்லியிருக்கலாம். அன்றைய காலங்களில் மக்களுக்கு புரிய வைக்க இத்தகைய விஷவாயுக்களை பூதம் என பெரியவர்கள் சொல்லி உள்ளார்கள். இந்த விஷவாயு நாம் பயன்படுத்தும் சுற்றுச்சூழல்களில் இயல்பாக காணப்படுகிறது. அதாவது வெளிக்காற்று செல்லாமல் அடைப்பட்டு இருக்கும் அனைத்து இடங்களிலும் காணப்படும். தற்போதைய தலைமுறையினர் கிணறு வெட்ட போய் பூதம் கிளம்பின கதையை மூட நம்பிக்கை என ஒதுக்கி வைத்துவிட்டு டாஸ்மாக் சரக்கை உள்ளே தள்ளிவிட்டு தள்ளாட்டத்தோடு செப்டிக் டேங்கை அள்ளுவதை பார்க்கும்போது மனது வலிக்கத்தான் செய்கிறது.
பழமொழியில் காணப்படும் அறிவியல் தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.